ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறேன். கத்தரிக்காய் வறுவலுக்கு நான் வந்து ஒரு கத்தரிக்காய் எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டில் ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம குவான்டிட்டி வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள், இதை வந்து நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது KIPPI Kerala Samayal. இது பாருங்கள், இதில் கொஞ்சம் கேடானது இருக்குது, புழு இருக்குது. அது புழு இல்லை, அது பூச்சி குடஞ்ச மாதிரி இருக்குது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சைடு பாகத்தை வந்து இதை மாதிரி நைஸாக அந்த தோலை எடுத்துக்கலாம். அதுக்காக அதை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அதிலே பொரிக்கத்தான் போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, உப்பு தேவையான அளவு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இவ்வளோதாங்க. சூப்பராக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாலும் சரி, எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணாலும் சரி, நான் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து காயில் நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் எப்படியாவது ஒரு குறை சொல்லிடுவாங்க, இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை அப்படின்ட்டு. இருந்தாலும் இது செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஆ பரவாயில்ல சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. அதனால் எப்படி தான் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சாலும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நம்ம செஞ்சால் கூட ஒரு குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு இருந்தோன்னா சமைக்கவே முடியாது. இப்போ பாருங்கள், நல்லா மசாலா பரட்டி வச்சு நல்லா ஊறிடுச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடாயிருச்சு எண்ணெய். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு பீஸாக வந்து போட்டு ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. பாருங்கள், எல்லாமே அந்த தோல் பகுதியை நான் வந்து அந்த ஃப்ரண்ட்டு பேஜ் பக்கத்தில் மசாலா பரட்டி அதையும் வேஸ்ட் பண்ணலை, அதையும் எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்தாச்சு வத்தல் மாதிரி. ஆனால் நல்ல டேஸ்ட்டு, வாசனையும் சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு கருவேப்பிலை தண்டை வந்து உருவி போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இந்த ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு, ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கறனால சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான கத்தரிக்காய் ஃப்ரை சூப்பர் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், சாம்பார் வெறும் பருப்புக்கும் இந்த காய்க்கும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.